யார் இந்த சீனிவாசன்? எடப்பாடி விசுவாசிக்கு ப்ரமோஷனா? திமுக ஆட்சியில் இது நடக்கலாமா? கொதிக்கும் முன்னாள் அதிகாரிகள், தகிக்கும் கோட்டை வட்டாரம். அரசு பணியிலிருந்து ஓய்வு பெறும் நாளில் பணி நீட்டிப்பும் பதவி உயர்வும் கொடுக்கப்பட்ட விவகாரம் அரசு அதிகாரிகளிடம் கொந்தளிப்பையும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு சட்டப்பேரவையின் செயலாளராக இருப்பவர் சீனிவாசன். கடந்த edappadi palanisamy தலைமையிலான admk ஆட்சியில் சபாநாயகராக இருந்த தனபாலுக்கு மிக நெருக்கமானவர் இந்த சீனிவாசன். இவரை வைத்து சட்டப்பேரவை செயலகத்தில் நடக்க வேண்டிய பல காரியங்களை எடப்பாடி பழனிசாமியும் தனபாலும் நடத்தி கொண்டனர். இதற்காகவே சிறப்பு செயலாளர் என்ற நிலையிலிருந்த சீனிவாசனை பேரவையின் செயலாளராக 2018 பதவி உயர்வளித்து அழகு பார்த்தார் edappadi palanisamy. அப்படிப்பட்ட admk விசுவாசி சீனிவாசன் நவம்பர் 30ஆம் தேதி அரசு பணியிலிருந்து ஓய்வு பெறவிருந்த நிலையில் 3 ஆண்டுகால பணி நீட்டிப்பும் முதன்மை செயலாளராக பதவி உயர்வும் அவருக்கு வழங்கி கௌரவித்திருக்கிறது திமுக அரசு. சீனிவாசனின் இந்த பணி நீட்டிப்பும் பதவி உயர்வும் தான் தற்போது பலத்த சர்ச்சைகளை உருவாக்கி வருகிறது. இந்த பணி நியமன சர்ச்சை கோட்டையில் உள்ள உயரதிகாரிகளான IAS அதிகாரிகள் மற்றும் அரசு ஊழியர்கள் மத்தியில் எதிர்மறை விமர்சனங்களை உருவாக்கி வரும் நிலையில் இந்த பணி நியமனத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி முதல்வர் ஸ்டாலினுக்கு கடிதம் எழுதியுள்ளனர் தமிழ்நாடு தலைமைச் செயலகம் சங்கத்தினர். இதுகுறித்து இச்சங்கத்தின் தலைவர் வெங்கடேசனிடம் பேசிய போது, அரசு பணியிலிருந்து ஓய்வு பெறும் IAS, IPS உள்ளிட்ட எந்த ஒரு உயர் பொறுப்புகளில் உள்ள அதிகாரிகளாக இருந்தாலும் பணி நீட்டிப்பு வழங்குவதில்லை என்கிற கொள்கையை கடைபிடித்து வருகிறது திமுக அரசு. அப்படிப்பட்ட நிலையில் சட்டப்பேரவை செயலாளர் சீனிவாசனுக்கு 3 ஆண்டு கால பணி நீட்டிப்பும் பதவி உயர்வும் கொடுத்திருப்பதுதான் எல்லோருக்கும் அதிர்ச்சி. அரசு ஊழியர்களின் ஓய்வு வயது 60ஆக கடந்த edappadi palanisamy ஆட்சியில் உயர்த்தப்பட்ட விவகாரத்தில் பலரின் பதவி உயர்வு பாதிக்கப்பட்டது. புதிய பணியிட நியமனங்களும் பாதிக்கப்பட்டன. அப்படிப்பட்ட சூழலில் சீனிவாசனுக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த பணி நீட்டிப்பு சட்டப்பேரவை செயலக ஊழியர்கள் பலரின் பதவி உயர்வு உரிமைகளை பறித்திருக்கிறது. பேரவையின் செயலாளராக admk ஆட்சியில் சீனிவாசன் நியமிக்கப்பட்ட போது அப்போதைய பேரவைத் தலைவர் dhanapal விரும்புகிறார் என்பதற்காக பேரவை விதிகளின் முதுகெலும்பை உடைக்க முடியாது. இதுவரை எந்த ஆட்சியிலும் நடந்திராத வகையில் பணி மூப்பு, கல்வி தகுதி, பணி அனுபவம் ஆகிய அனைத்து நெறிமுறைகளையும் மீறி சீனிவாசன் நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்று அன்றைக்கு கண்டித்தவர் இன்றைய முதல்வர் mk stalin. அந்த சீனிவாசனுக்குத்தான் திமுக ஆட்சியில் தற்போது பணி நீட்டிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதனைத்தான் ஜீரணிக்க முடியாமல் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்கிறார்கள் அரசு ஊழியர்கள். மேலும் admk ஆட்சியில் சீனிவாசன் இருந்தபோது விதிகளை மீறி சிறப்பு செயலாளர் மற்றும் செயலாளர் பதவி வழங்கப்பட்டதால் அதனை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு இப்போதும் நிலுவையில் உள்ள நிலையில் சீனிவாசனுக்கு பணி நீட்டிப்பு வழங்கியது ஆரோக்கியமானதல்ல, இந்த பணி நீட்டிப்பை முதல்வர் ரத்து செய்ய வேண்டும் என்கிறார் வெங்கடேசன்.
அரசியல் ரீதியாகவும் சீனிவாசனின் பணி நீட்டிப்பு விவகாரம் விமர்சிக்கப்படும் நிலையில் இது குறித்து அறிக்கை கொடுத்துள்ள பாமக நிறுவனர் ramadoss, ஒருவருக்கு பணி நீட்டிப்பு வழங்க வேண்டுமானால் ஓய்வு பெறும் நிலையில் இருப்பவரின் இடத்தை நிரப்ப தகுதியான ஆட்கள் இல்லையெனில் பணி நீட்டிப்பு கொடுத்து நியாயப்படுத்தலாம். ஆனால் சீனிவாசன் அத்தகைய தனிச்சிறப்பு கொண்டவர் அல்ல. அவரது இடத்தை நிரப்ப தகுதியானவர்கள் பலர் இருக்கிறார்கள். பேரவை செயலாளராக விதிகளுக்கு புறம்பாக 2018 சீனிவாசன் நியமிக்கப்பட்ட போதே கூடுதல் செயலாளர் வசந்தி மலர், இணைச் செயலாளர் சுப்பிரமணியன் ஆகியோர் சீனிவாசனை விட கூடுதல் தகுதிகளை பெற்றவர்களாக இருந்தனர். இவர்களில் ஒருவரைத்தான் பேரவை செயலாளராக நியமித்திருக்க வேண்டும். அன்றைக்கு பாதிக்கப்பட்ட வசந்தி மலர், சீனிவாசன் ஆகியோர் தற்போது சிறப்பு செயலாளர், கூடுதல் செயலாளர் பதவிகளில் இருக்கின்றனர். இவர்களை தவிர இணை செயலாளர் நிலையில் உள்ள 7 பேரில் மூத்தவரான சாந்தி என்பவரும் பேரவை செயலாளருக்கு தகுதியானவர். ஆனால் அவர்களையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு சீனிவாசனுக்கு பணி நீட்டிப்பு வழங்கப்பட்டிருப்பதால் அவரை விட கூடுதல் தகுதிகளும் பணி மூப்பும் கொண்ட வசந்தி மலர், சுப்பிரமணியன் ஆகியோரின் செயலாளராகும் வாய்ப்பு சட்டவிரோதமாக பறிக்கப்பட்டுள்ளது. இது மிகப்பெரிய அநீதியாகும் என்கிறார். அரசியல் ரீதியாகவும் நிர்வாக ரீதியாகவும் சீனிவாசனின் பணி நீட்டிப்பு கடும் விமர்சனங்களுக்கு உள்ளாகியுள்ள நிலையில் கோட்டையில் மேலும் நாம் விசாரித்த போது ஆளும் கட்சியினருக்கு சாதகமாக இயங்கினால் அல்லது முக்கிய அமைச்சர்களை கைக்குள் வைத்துக் கொண்டால் அந்த அதிகாரிகளுக்கு பணி நீட்டிப்பு வழங்குவது தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. கடந்த காலங்களில் பேரவை செயலாளராக இருந்த ராஜாராமன், செல்வராஜ், ஜமாலுதீன் ஆகியோருக்கு இப்படித்தான் பணி நீட்டிப்பு வழங்கினர். இதனால் பலர் பாதிக்கப்பட்டதுடன் பணி நீட்டிப்பு என்கிற விவகாரத்தில் ஆளும் கட்சி மீது கரை படிந்தது. இத்தகைய கரை திமுக ஆட்சியில் படிந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் ஓய்வு பெறும் அரசு அதிகாரிகள் எந்த நிலையில் இருந்தாலும் அவர்களுக்கு பணி நீட்டிப்பு வழங்குவதில்லை என்கிற முடிவை எடுத்திருந்தார் முதல்வர் ஸ்டாலின். ஆனால் அவர் எடுத்த முடிவை அவரே மாற்றிக்கொள்ளும் வகையில் சீனிவாசனுக்காக முக்கிய அமைச்சர் ஒருவரும் IAS அதிகாரிகளும் இயங்கி சாதித்திருக்கிறார்கள். அதிமுகவை வீழ்த்தி திமுக ஆட்சி 2021 அமைந்தபோது அதிமுக விசுவாசிகளாக, அதுவும் எடப்பாடியின் விசுவாசிகளாக இருந்த அரசு உயரதிகாரிகள் பலரும் மாற்றப்படுவார்கள் என்கிற எதிர்பார்ப்பு தலைமைச் செயலகத்தில் இருந்தது. அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமியின் தீவிர விசுவாசியான சீனிவாசனும் உடனடியாக மாற்றப்படுவார் என சட்டப்பேரவை செயலகமே எதிர்பார்த்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியின் விசுவாசிகளாக இல்லாதவர்கள் பலர் மாற்றப்பட்டார்களே தவிர உண்மையான அதிமுக விசுவாசிகளான பலர் மாற்றப்படாததுடன் முன்பை விட வலிமையான துறைகளில் உயர் பதவிகளை கைப்பற்றி கொண்டார்கள். இல்லையெனில் எடப்பாடி ஆட்சியின் சுகாதாரத்துறையில் நடந்த பல்வேறு முறைகேடுகளுக்கும் ஊழல்களுக்கும் சூத்திரதாரியான மு.க. ஸ்டாலினால் கண்டுபிடிக்கப்பட்ட IAS அதிகாரியான உமாநாத் முதல்வர் ஸ்டாலினின் செயலாளராக நியமனம் பெற்றிருக்க முடியுமா? அந்த வகையில் எடப்பாடியின் விசுவாச IAS அதிகாரிகளான பலரும் திமுக ஆட்சியில் பசையான துறைகளை கைப்பற்றிய அதே டெக்னிக்கை பயன்படுத்தி சீனிவாசனும் தனது பதவியை தக்க வைத்துக் கொண்டார்.
கடந்த 2.5 ஆண்டுகால திமுக ஆட்சியில் மிக பவர்ஃபுல் அதிகாரியாக தற்போது வளர்ந்து நிற்கிறார் எடப்பாடி பழனிசாமியின் விசுவாசியான சீனிவாசன். இந்த விவகாரம் நேர்மையான நிர்வாகத்தை தர நினைக்கும் முதல்வர் ஸ்டாலினின் ஆட்சிக்கு கெட்ட பெயரை உருவாக்கும் என்கிறார்கள் சட்டப்பேரவை செயலக அதிகாரிகள். இந்த நிலையில் சீனிவாசனுக்கு பணி நீட்டிப்பு வழங்கப்பட்டிருப்பதை எதிர்த்து நீதிமன்றத்தை அணுக ஆலோசித்து வருகின்றனர் பாதிக்கப்பட்ட அரசு அதிகாரிகள்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.